எல்ஆர் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, நீதிபதி கே சந்துரு அவர்கள் ஒரு நபர் குழுவோட கமிட்டி ஒன்று போட்டிருந்து அதில் பள்ளிகளில் ஜாதி பிரிவினை பாகுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய பரிந்துரைகளை கொடுத்துருக்காங்க முதலமைச்சர் அவர்கள்கிட்ட. அதில் என்னென்ன பரிந்துரைகள் கொடுத்துருக்காங்க, ஆசிரியர்கள் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, ஆசிரியர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அதிகாரிகள் பற்றி என்ன தகவல்லாம் கொடுத்துருக்காங்க, மாணவர்களுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் இருக்கணும் அப்படிங்கிறத பரிந்துரைகளாக அவங்க கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன பரிந்துரைகள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாங்குநேரியில் நடந்த ஒரு பள்ளியில் சாதி ரீதியிலான நடந்த ஒரு பிரச்சனையை மையமாக வச்சு தமிழக அரசு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கே சந்துரு அவர்கள் தலைமையில் ஒரு நபர் குழு ஒன்று அமைச்சிருந்தாங்க. இந்த ஒரு நபர் குழு நேற்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர்கள் ஒரு வருடமாக இதற்காக நிறைய வந்து தகவல்கள்லாம் கலெக்ட் பண்ணி இப்போ அவர்களுடைய பரிந்துரைகளை நம்ம தமிழக அரசிற்கு சமர்ப்பிச்சிருக்காங்க. அதில் என்ன ஆசிரியர்களுக்கு என்னென்ன பரிந்துரைகள், கல்வித்துறை பள்ளிக்கல்வித்துறை என்னெல்லாம் ஏற்பாடுகளை செய்ய வேண்டி வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய ஒரு பதினெட்டு பக்கத்தில் அவர்களுடைய பரிந்துரை இருக்குது. அதில் ரெண்டு ரெண்டு விதமாக அந்த பரிந்துரை சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய செயல்கள் என்னென்ன, நீண்ட கால இலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க.
உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டிய பரிந்துரைகள் அப்படிங்கிற தலைப்பில் முதல்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எடுத்த உடனே கல்லர் ரெக்ளமேஷன் ஸ்கூலு, ஆதி திராவிடர் வெல்ஃபேர் அப்படிங்கிற மாதிரியான பள்ளிகள் பெயர்லாம் இருக்கக்கூடாது. எல்லா பள்ளிகளும் அரசு பள்ளிகள் அப்படின்னே பெயர் மாற்றுறதுக்கு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆர்டர் ஒன்று வந்து அரசு வந்து ஒரு ஆணை பிறப்பிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த மொதல் எடுத்த உடனே சொல்கிறாரு. அதோட அரசு பள்ளிகளில் அரசு பள்ளிகளுடைய பெயருக்கு முன்னாடியோ இல்லை பெயருக்கு பின்னாடியோ ஜாதி பெயர்கள் இருந்ததுன்னா அதுவும் இருக்கக்கூடாது, அதையும் எடுத்துடணும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதோட புதுசாக ஒரு பள்ளி துவங்கப்பட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சுன்னா அவங்க துவக்கப்படுற பள்ளியுடைய பெயர் வந்து எந்த சாதியை சேர்ந்ததாகவும் சாதி பெயரும் இல்லாத மாதிரி அமைஞ்சிருக்கணும், அதை வந்து அரசு கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே செயல்பாட்டில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளில் இந்த மாதிரி சாதி பெயர் இருந்தால் அதுக்கும் அரசு ஒரு முடிவெடுத்து அந்த பள்ளியோட பெயர்களில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை நீக்கிறதுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காரு.
இரண்டாவதாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்து பள்ளிகளும் தமிழகத்தில் இருக்க எல்லா ஸ்கூல்ஸுமே ஒரே கூரையின் கீழே ஒர்க் பண்ணணும், இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் ஸ்கூல்ஸு, அதுக்கப்புறம் Kallar reclamation schools, tribal welfare schools, இந்த மாதிரி இருக்கிற பள்ளிகள் தனித்தனி துறைகளுக்கு கீழே இயங்காமல் ஒரே அரசு துறை, ஒரே பள்ளிக்கல்வித்துறைக்கு கீழே இந்த பள்ளிகள் எல்லாமே இயங்கணும் அப்படின்றாங்க. அதோட அங்கு பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய சர்வீஸு, அவர்களுடைய ப்ரமோஷனு, அவங்களோட சீனியாரிட்டி, இது எல்லாமே அப்படியே கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதுக்கு ஒரு தனியாக முடிஞ்சால் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி இது எல்லாத்தையும் ஒரே கூரையின் கீழே கொண்டு வரணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்காங்க. ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் அங்கே வேலை பார்க்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு பிறகு என்ன பண்ணிடணும்னா மஸ்ட்டு கம்பல்சரியாக அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இதில் குறிப்பிட்டிருக்காரு. அதோட கல்வி அலுவலர்கள், உயரதிகாரிகள்னு நம்ம சொல்லக்கூடிய சிஇஓ, டிஇஓ, அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர்கள், இந்த மாதிரி உயரதிகாரிகளை நியமிக்கப்படும் பொழுது அந்த ஏரியாவில் எந்த சாதியினர் அதிகமாக வசிக்கிறாங்களோ அந்த சாதியை சேர்ந்த ஒரு ஒருவர் வந்து அதிகாரியாக, தலைமை ஆசிரியராகவோ இல்லை டிஓ சிஇஓவாவோ நியமிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற பரிந்துரையை சொல்கிறார் இவர். அதோட ஒவ்வொரு வருடமும் ஆனுவல் கான்ஃபிடென்சியல் ரிப்போர்ட் அப்படிங்கிற ஏசிஆர் அப்படின்னு ஒன்று தயாரிக்கணும். அது எதுக்காக அப்படின்னா, இந்த அதிகாரிகள் மற்றும் தலைமை ஆசிரியர் இவர்களுடைய சாதி ரீதியிலான இவர்களுடைய பார்வை, இவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குது, அதாவது ஷெட்யூல்டு காஸ்ட்டு மற்ற ட்ரைபல் காஸ்ட்டை பற்றி இவங்களோட நடவடிக்கை அவர்களுக்கானது எப்படி இருக்குது, சரியான முறையில் நடந்துக்கிறாங்களாங்கிற ஒரு ரிப்போர்ட்டு கான்ஃபிடென்சியலாக தயார் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதோட ஒரு கோட் ஆஃப் கண்டக்ட், ஆசிரியர்கள் எதையெல்லாம் பின்பற்றணும் அப்படிங்கிறத ஒரு விஷயமா எல்லாருக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்பணும் அப்படிங்கிற விஷயமும், அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர் தேர்வு வாரியம் வழியாக டிஆர்பி மூலமாக தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய மதிப்பெண்ணை மட்டும் கருத்தில் இல்லாமல் அவங்களோட சமூக நடவடிக்கைகள், சாதி சார்பிலான அவர்களுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குது, சமநீதி, சமூக சமநீதியில் அவர்கள் வந்து அதில் என்ன என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடோடு இருக்காங்கங்கிறதும் கருத்தில் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்ததாக டீச்சர் ட்ரைனிங் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டிஎன்டிஇயு, அதாவது தமிழ்நாடு டீச்சர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டி, அதுவும் டிஎன்எஸ்சிஇஆர்டி, இது ரெண்டும் சேர்ந்து பிஎட் படிக்கிற அந்த சிலபஸை வந்து மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும். அதில் சமூக நீதியை பற்றின கருத்துக்கள் என்ன இருக்குது அதை சேர்க்கணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய கருத்துக்கள் ஏதாவது முரண்பட்டதாகவோ இல்லை ஒரு தவறான ஒரு பார்வையை வழங்குறதாகவோ இருந்தால் அதை மாற்றுற அளவுக்கு புதுசாக ஒரு கமிட்டி அமைச்சு அந்த சிலபஸை வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க.
கரிக்குலம் சேஞ்ச் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சோசியல் ஜஸ்டிஸ் மானிட்டரிங் கமிட்டி அப்படின்னு ஒன்று அமைக்கணும். அதாவது ஒரு சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழு அப்படின்னு ஒன்று அமைக்கணும். அந்த கண்காணிப்பு குழு எதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, அந்த பள்ளி மாணவர்களுக்கு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கலைத்திட்டத்தில் சமூக நீதியை பற்றியும் சமூக அந்த பிரச்சனைகளை பற்றியும் எந்த அளவுக்கு பேசப்பட்டிருக்கு, இன்னும் அதில் எதெல்லாம் சேர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சில சஜஷன்ஸை வந்து இந்த சமூக நீதிக்கான கண்காணிப்பு குழு வந்து கொடுக்கலாம் தொடர்ந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இவர்களுடைய பரிந்துரைப்படி ஒவ்வொரு பள்ளியிலையும் இருக்கக்கூடிய வகுப்பறைகளில் மாணவர்களை எப்படி உட்கார வைக்கணும், சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் எப்படி இருக்கணுங்கிறத என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கட்டாயமாக மாணவர்கள் எல்லாருமே ஆல்ஃபபெட் வரிசைப்படி தான் உட்கார வைக்கணும், அதாவது அகர வரிசைப்படி உட்கார வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதோட சில பேருக்கு மட்டும் இதிலிருந்து விதிவிலக்கு கொடுக்கலாம், எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. யார் அப்படின்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவர்களை மட்டும் உயரத்திற்கு ஏற்றபடி முன்வரிசையில் உட்கார வச்சுக்கலாம். மற்றபடி எல்லாரையுமே அகர வரிசைப்படி தான் உட்கார வைக்கணும் அப்படின்னு இதில் பரிந்துரை கொடுத்துருக்காங்க. மாணவர்களுடைய சாதி பற்றிய தகவல்களை ரொம்ப கான்ஃபிடென்சியலாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற இவங்களுடைய அடுத்த பரிந்துரைப்படி மாணவர்களுடைய வருகை பதிவேட்டில் சாதியை குறிப்பிடும்படியான வரிசையோ அதற்கான இடமோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் நேரடியாகவோ இல்லை ஏதோ ஒரு மறைமுகமாகவோ மாணவர்களை சாதி பெயரை குறிப்பிட்டு கூப்பிடக்கூடாது, மாணவர்கள் முன்னாடி அதை சொல்லவும் கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட சாதிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஸ்காலர்ஷிப் தகவல்களை வந்து வகுப்பறையிலையோ இல்லை காமனாக எல்லாரும் கூடியிருக்கக்கூடிய இடங்கள்லையோ அதை பற்றி அறிவிப்பு கொடுக்கக்கூடாது. அப்படி சொல்லணும் அப்படின்னா அந்த குறிப்பிட்ட மாணவர்களை தனியாக ஒரு தலைமை ஆசிரியர் அறைக்கோ இல்லை அலுவலகத்துக்கோ கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து அவர்களுடைய அந்த உதவித்தொகை ஸ்காலர்ஷிப் பற்றின தகவல்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டூடெண்ட் அப்படிங்கிற ஒரு தலைப்பு கீழே என்ன பரிந்துரை கொடுத்துருக்காங்க அப்படின்னா, மாணவர்கள் அவங்களுக்குன்னு சில கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கணும், அவங்களுக்கு நடத்தை விதிகள் வந்து செயல்படணும். மாணவர்கள் தங்களோட கையில் கயிறு, வண்ண கயிறோ இல்லை பேண்டோ இல்லை வந்து ஒரு காப்பு, ஒரு வண்ணத்தில் இருக்கக்கூடிய காப்போ இல்லை மோதிரம், ரிங்கு, இதெல்லாம் வந்து எதையும் ஒரு குறிப்பிட்ட இதை வந்து குறிப்பிடுற மாதிரி இதெல்லாம் அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட மாணவர்கள் நெத்தியில் வந்து சில குறிப்பிட்ட வண்ணங்களை பயன்படுத்தி அந்த திலகமிடுறது, பொட்டு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது, அதை முற்றிலுமாக தவிர்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது மாணவர்கள் சொன்னபடி கேட்கலை அப்படின்னா அவங்க மேலே ஆக்ஷன் வந்து எடுக்கலாம் அப்படின்னும், அப்படி இல்லாத பட்சத்தில் அவர்களுடைய பெற்றோரை கூப்பிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அதை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது வரைக்கும் இந்த காணொலியில் நாம் பார்த்த எல்லா தகவல்களுமே ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி கே. சந்துரு அவர்களுடைய பரிந்துரைகள், ஒரு நபர் க குழு அதன் மூலமாக கிடைக்கப்பட்ட பரிந்துரைகள். ஒரு சாதியற்ற சமுதாயத்தை உருவாக்குறதுல ஒரு பள்ளியுடைய பங்கும் ஆசிரியர்களுடைய பங்கும் கல்வியுடைய பங்கும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சு இந்த பரிந்துரைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பரிந்துரைகளை தமிழக அரசு எந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டு இதில் எதெல்லாம் நடைமுறைப்படுத்துவாங்க அப்படிங்கிறத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த தகவல்களை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் நிறைய தகவல்கள் நம்ம தொடர்ந்து இந்த சேனல் வழியாக தர இருக்கிறோம். இது வரைக்கும் பொறுமையாக இந்த காணொலியை பார்த்தவங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.